ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சந்தைக்கு போகிறோம். இதுதான் என்னுடைய சிஸ்டர். இன்றைக்கி சந்தைக்கு போகிற விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கொஞ்சம் கோயிலில் வந்து பாட்டு போட்டிருக்கனால வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கும் கேட்காது. சந்தையில் நம்ம என்னென்னலாம் ஃபன் பண்ணுறோம், என்னென்னலாம் வாங்குகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போய் மேக்கப் பண்ணியிருக்கா, எப்படி பண்ணியிருக்கான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் அழகாக இருக்குன்னு சொல்லிடுங்க, க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிடுங்க. பார்த்தீங்கன்னா காலையில் நான் போட்ட கோலம் இன்னுமே கொஞ்சம் அழியாமல் தான் இருக்குது. அப்பயும் வாசல்லாம் பெருக்கி விட போகிறேன். இப்போ பெருக்கிட்டு நம்ம பார்த்திங்கன்னா சந்தைக்கு போக போகிறோம். சந்தைக்கு போயிட்டு என்ன ஃபன் நடக்குதுன்னு பார்க்கலாம். எங்கள் ரெண்டு பேரில் யார் அழகாக இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லிடுங்க. என் தங்கக்குட்டி அதிகமாக சொல்லுங்கள். என் தங்கமே பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அம்மா சூப்பர் சூப்பர் சூப்பர். தம்பி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கிறான். அவன் எழுப்பி அவனை கூட்டிகிட்டு வண்டியில் போய் சந்தை செலவு பண்ணிட்டு வரத்துக்குள்ள அவ்வளோ கஷ்டமாக இருக்க போகுது.
நாங்களே போவோம் பேங்க்.
பாப்பா விட்டுட்டு தான் போக போகிறோம்.
நாங்க தான், நான் தான் வருவேன் அம்மா, நானும் வருவேன்.
பாப்பா விட்டுட்டு தான் போக முடியும். ஏன்னா ரெண்டு பேரையும் வச்சு சமாளிச்சுட்டு தம்பியும் வச்சுட்டு காய்கறி வாங்கவே முடியாது. காய்கறி வாங்குறதும் இல்லாமல் தம்பி கூட்டிகிட்டு போனாலே ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். ஆனால் பாப்பாவை இந்த வாட்டி விட்டுட்டு அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா பாப்பாவை கூட்டிகிட்டு போக போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தம்பி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்கிறான் அவன் பாட்டுக்கு. நான் கூட எட்டி பார்க்குறேன், சைலண்ட்டாக உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறான், மம்மி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. நானும் Riya பார்த்தீங்கன்னா வாய்ஸ் பேசிகிட்டு இருக்கிறோம். தம்பி பாட்டுக்கு எங்களையே பார்த்துட்டு இருக்கிறோம் குரு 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 குருன்னு. தம்பிக்கு இன்னைக்கு ஓவரா மை வேஸ்டெல்லாம் டார்க்காக தெரியுது. ம்
பையன் எல்லாத்தையும் போனே சைட் வரானா.
சைட் அடிக்கட்டும் சைட் அடிக்கட்டும். அப்பயாச்சும் எல்லாம் நாங்கள் தேடுறத விட தம்பியை இழுத்துட்டு வந்துடணும்னு நினைக்கிறேன் நான். எப்படி மது, இன்னைக்கு கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. ஆமாம், காயெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஏன் மது சிரிக்கிற?
அடிச்சாலும் அடிச்சு.
நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சந்தை செலவெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம் நடந்து. பை பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கனால தூக்கிட்டு வர முடியல. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பிரதர்கிட்ட கொடுத்துட்டேன். இப்போ தம்பி நானும் எங்கள் சிஸ்டர் தான் போயிட்டுருக்கோம். ஜாலியாக இருக்குது. சந்தையில் செம்ம கூட்டம், என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. தம்பி ஒரு பக்கம் பிடிச்சிட்டு காய்கறி வாங்கிட்டு முடியல. எங்கள் பிரதரும் எங்கள் சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பெரிய பை தான், ரெண்டு பேருமே சந்தை செலவு பண்ணாங்க. அதனால் தம்பியை பிடிச்சிக்க முடியல, யாராலையும் வந்து ஒரு வேலையும் பண்ண முடியல. அதனால் நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப எல்லா காயும் வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ட்ரையாக இருக்கனால அடிக்க போயிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கோம். ஜாலியாக இருக்குது எனக்கு.
எங்கள் ஊர் சந்தையிலே பார்த்தீங்கன்னா நான் இப்போ தேர்ட் டைம் வந்தேன், மூணாவது டைம் வந்திருக்கேன். மூணாவது டைம் வந்துமே எப்போ பார்த்தாலும் ஹையாக தான் நான் செலவு பண்ணுவேன். ஒரு ஐநூறுரூவாய்க்கு இல்லை நானூறுரூவாய்க்கு, இதுக்கு கீழேயும் குறையாது, இதுக்கு மேலேயும் போகாது. அதுவே ரெண்டு வாரத்துக்கு வச்சுக்குவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி சந்தைக்கெலாம் வர முடியாது, குழந்தைங்கள வச்சுட்டு அலைச்சல். அதனால் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வாரத்துக்கு தேவையான காய் செலவும் நான் அன்றைக்கே பண்ணி. நாங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஐயோ சாமி, பாப்பா வந்தோடனே அவளோட ஜாலியாக அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாமே எடுத்துக்கிட்டா. இதுதான் என்னுடைய சந்தை. இப்போ நம்ம என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது என்னடா தின்னு சுட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். என் மேக்கப் பார்த்தீங்கன்னா கலையவே இல்லை. என்னுடைய மேக்கப் சீக்ரெட் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் போடுற ஒரு நாளைக்கு, எனக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்கீங்க, உங்களோட டெய்லி குக்கிங் விளாக் போடுங்கக்கா, நீங்கள் போடுற விளாக் நல்லா இருக்குது, நீங்கள் டெய்லி குக்கிங் விளாக் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. எனக்கு காலையில் டைமில் போடுறதுக்கு டைமுங்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. நானும் போடலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்டிருந்தீங்க, பொங்கலுக்கெலாம் பெயிண்டிங் அடிப்போம், இல்லைன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணி ஏற கட்டி எடுத்து வைப்போம். அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கே வைப்பீங்க, எப்படியெல்லாம் பொருள் அரேஞ்ச் பண்ணுவீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அதே சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருக்கிறீங்க. அதுக்கான வீடியோ நான் தனியாக போடுறேன். ஆனால் இப்போதைக்கு எனக்கு டைமே இல்லை. ராஜுக்குட்டி பார்த்திங்கன்னா கைவிடவே மாட்டான். நான் அதுக்கான வீடியோ ஒரு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கோன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். என்னால் கொஞ்சம் கூட தூக்கவே முடியல. என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாப்பா என்ன சாப்பிட்ற? மம்மி வாங்கிட்டு வந்து சாப்பிட்றியா? எண்ணெய் பழக்காரம் பார்த்தீங்கன்னா பாப்பா எடுத்து சாப்பிட்டா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறா. இப்போ பார்த்தீங்கன்னா பையில் இருக்கிற மொத்த பொருளையும் நான் இங்கே எடுத்து அடுக்க போகிறேன். வந்து உட்காருமா. பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறமேட்டுக்கு புதினா தழை வாங்கிட்டு வந்திருக்கேன். அது இந்த பக்கமாக ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம காய்கறி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு பீட்ரூட் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாமே இருபது ரூபா தான். நான் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் எல்லாமே பத்து பத்து ரூபாய்க்கு கூறு பத்து ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூறு எல்லாமே டுவெண்ட்டி ருபி தான். எங்கேயுமே விலை குறைவே அதிகமாகவும் இல்லை, விலை குறையவும் இல்லை. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியெல்லாம் கூறு பத்து ரூபா, தட்டு பத்து ரூபான்னு விற்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தட்டு இருபது ரூபான்னு விற்கிறாங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டுக்கான ஒர்த்தான ஃப்ரெஷ்ஷாக ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாங்க முடியும். எல்லா சந்தையிலுமே வாங்க முடியும்.
பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடல பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பொட்டுக்கடல. அம்மா போய் இப்போ ஒரு ஒரு கப் எடுத்துகிட்டு வாங்க, போட்டு தரப்போங்க.
அந்த கப்பு காணுமே.
வேணாமா?
ஆ
சரி, இதை வீடியோ காமிச்சிட்டு அம்மா உங்களுக்கு போட்டு தரேன்.
ஆ
நீங்கள் கையிலே வச்சுக்கோங்க.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். கத்திரிக்காயும் ஒரு ஓரமாக வச்சிடலாம். அம்மா இருங்கம்மா, ஒரே நிமிஷம் இருங்க.
ம்
கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் மசாலா ஐட்டம், அதெல்லாம் ஒரு பக்கமாக வச்சு லாஸ்ட்டாக காட்டுறேன். நான் என்ன சீப் ரேட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்றதை பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், அவரைக்காய்லாம் அங்கங்கே அங்கங்கே கிடக்கிறனால தனியாகவே எடுத்துக்க முடியும். நான் எடுத்து வச்சுட்டு எல்லாம் காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் ரெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பீஸ் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். முப்பது ரூபான்னு விற்றாங்களாமா, எனக்காக பதினஞ்சு ரூபா போட்டுக்கிட்டாங்க. எனக்காகன்ட்டு இல்லை, டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா இன்னும் சீப் ரேட்டாக வாங்கிட்டு வரலாம். ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு போக தானே பார்ப்பாங்க, அதனால் இன்னும் சீப் ரேட்டாக வாங்கிட்டு வரலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்படியே இந்த வாழைப்பழம் நான் இப்போ எடுத்து வைக்கிற வாழைப்பழம் எல்லாமே நான் பத்து ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நம்பி தான் ஆகணும். நிஜமாலுமே பத்து ரூபா இந்த பழம் எல்லாமே. இது மொத்த பழமும் பத்து ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேன். என்னடா வீடியோக்காக இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் வீடியோக்காக சொல்ல, நிஜமாலுமே பத்து ரூபா.
பத்து ரூபா.
அதுக்கப்புறம் அவரைக்காலாம் அங்கங்கே கிடக்குதுன்னு சொன்னாங்களா, அவரைக்காலாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு இதெல்லாம் அவரைக்காய்.
இதெல்லாம் பொட்டுக்கடலை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
எல்லாம் அங்கங்கே அங்கங்கே கிடக்குது. நான் அரேஞ்ச் பண்ணிட்டு காட்டுறேன் முழுசாக.
இது வந்து பூண்டு.
அம்மா ஒரு தட்டு எடுத்துகிட்டு வாங்கம்மா, தக்காளி வைக்க போங்கம்மா. மியா
பீஸ் மம்மி எடுத்துக்க மம்மி, எனக்கு
அம்மா அப்படி சொல்லக்கூடாதும்மா, எடுத்துகிட்டு வாங்கம்மா.
எடுத்துக்கோங்க அம்மே.
பார்த்தீங்களா, என் பொண்ணு, நான் என் பொண்ணுக்கு வேலை வச்சா எனக்கே வேலை வைக்குது. நானும் அப்படி தான் எங்கள் மம்மிட்டெல்லாம் நல்லா ஏமாற்றுவேன். அதனால தான் கடவுள் பார்த்தீங்கன்னா எனக்கா எனக்கும் என் பொண்ணு என்ன மாதிரியே தயாரித்து கொடுத்துருக்குறாரு கடவுள்.
அம்மா போதுதாங்கம்மா.
இருங்கம்மா, இது ஒரு பக்கமாக இப்படி இருக்கட்டும்.
ஆ ஆ இது ஒரு எங்க அம்மா வாங்கிட்டு வந்தாங்க.
என்னதும்மா,
வாழைப்பழம் எங்க அம்மா வாங்கிட்டு வந்தாங்க.
நீங்கள் போய் ஒரு கப் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அம்மா போட்டு தருவேன். இல்லைன்னா நான் லாஸ்ட்டாக தான் போட்டு தருவேன்.
என்னது எனக்கு போட்டாங்க அம்மா.
தக்காளி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தக்காளி ஒரு கிலோ எவ்வளோ இது வாங்கிட்டு வந்தேன், ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். பார்த்தீங்கன்னா கிலோவே நாற்பது ரூபான்னு விற்றாங்க. ஆனால் பக்கத்தில் வந்து இன்னும் சின்ன சின்ன பழமாக இருந்துச்சு, கொஞ்சம் நசுங்கின மாதிரி இருந்தது. அந்த பழம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ எழுபது ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டே இந்த இடத்துல வாங்கிட்டேன் இல்லைங்களா, அதனால என்னால் அங்கே வாங்க முடியல.
இந்தாங்கம்மா.
ஆனால் நான் ஃபஸ்ட்டே இந்த பக்கம் பார்த்துருந்தேன்னா அந்த ரெண்டு கிலோ எழுபது ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்திருப்பேன். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டுக்கடலையை போட்டு கொடுத்துர்லாம், கேட்டுகிட்டே இருக்காங்க இல்லையா, அதனால். அம்மா கொஞ்சமாக தான் போட்டுக்கணும், வயிறு வலிக்கும் நேரத்தில் சாப்பிட்டா சரியா?
ம் ம் ம்
எங்கள் அம்மா அப்படி சொல்லுவாங்க, இந்நேரத்துக்கு பொட்டுக்கடலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு, வயிறு வலிக்கும் அப்படின்னு.
கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுமா.
நம்ம அம்மாச்சி இது சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
ம் ஆ சரி.
அதுக்கப்புறம் கேரட் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல எடுத்து வச்சுக்கிறேன். முள்ளங்கி அவ்வளோதானா? ஆ, இங்கே ஒன்று இருக்குது. நாலு முள்ளங்கி இருபது ரூபா. பற்றியா அம்மா இந்த டைம் எல்லாமே சீப் ரேட்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன் கொஞ்சம்.
ம்
அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் ப்ராசஸ் வாங்கலை. வெங்காயம், தக்காளி, வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டெல்லாம் போன வாரம் சந்தையிலே வாங்கினது இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். காய்கறி அதிகமாக வாங்கிட்டு பொருளுங்கள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். ஆனால் தானிய பொருள், நட்ஸு இதெல்லாம் வாங்கியிருக்கிறேன். நட்ஸு வாங்கலை, இந்தமாரி தான் வாங்கணும். அடுத்த டைம் பார்த்திங்கன்னா அடுத்த டைம் ஐநூறு அறநூறுவாய்க்கு செலவு பார்க்க போகிறேன் எங்கள் வீட்டுக்காருக்கு. கண்டிப்பாக வாங்கிடணும்.
ம்.
நம்ம நல்லா இருக்கிறது நம்ம சாப்பிட்றதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிட்றது நம்ம நல்லா இருக்கிறதுக்கு தானே. அதனால் சாப்பிட்றதுக்கெல்லாம் எந்த குறையுமே யாருமே வைக்காதீங்க, நல்லா சாப்பிடுங்க. நம்ம ஓட ஓட உழைச்சி சேர்த்தி வச்சு வேர்வை சிந்தி அது ஒரு நாளைக்கு எங் இது உண்மையாலுமே நடந்த கதை தான். எங்கள் ஆயாவது ஒரு பவுன் செயின் பார்த்திங்கன்னா தொலைஞ்சி போயிடுச்சு. எங்கள் ஆயா எவ்வளோ எப்படிலாம் கஷ்டப்பட்டு சேர்த்து வைப்பாங்க தெரியுமா? ஒரே ஆள், எங்கள் தாத்தா ஆள் சப்போர்ட் கிடையாது, தாத்தா டெத் ஆகிட்டாரு, யாருமே இல்லை பாட்டிக்கு பார்த்திங்கன்னா. அங்கே ஆந்திராவில் பார்த்திங்கன்னா பாட்டி ஒரு ஆள் தான் இருக்காங்க. பக்கத்துலேயே ஸ்கூலு, ஸ்கூல்லேயே எல்லாமே எல்லா வசதியுமே இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே பாட்டி ஒரு ஆள் எவ்வளோ கஷ்டப்பட்டு லோன்லாம் வாங்கி எடுத்த செயின் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிடுச்சி. அதனால் எனக்கு ரொ பாட்டி இன்னும் நினைக்கிறாங்களோ இல்லையோ, நினைப்பாங்க, நினைக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் இன்னமும் பாட்டிக்கிட்ட சொல்லி சொல்லி ஃபீல் பண்ணுவேன். என்ன எங்கள் அம்மாச்சிட்ட வந்து என்னுடைய அம்மாச்சி, அம்மாவோட அம்மா, சொல்லி சொல்லி ஃபீல் பண்ணுவேன், இது மாதிரி மிஸ் ஆகிடுச்சி. பாட்டிக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி உடம்பு சரியில்லை, எல்லாம் ஆளுங்களாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் அது எடுத்தது வந்து ஒரு ஜென்ஸ் தான். ஆனால் ஜென்ஸ் வந்து யாரும் பார்த்துட்டு போக முடிய வாய்ப்பே கிடையாது. அது யார் என்னங்கிறது தெரியாமையே போயிடுச்சு லாஸ்ட்டு வரைக்கும். சரி அது போகட்டும், போன கதையை பேசி நம்மளுக்கு ஒன்றுமே வரப்போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ஒரு டென் ருபி பேலன்ஸ் பையில் இருக்குது. ஒரு அவசரத்தில் போடுறதான். ஒரு பதினஞ்சு ரூபா இருக்குது, பதினஞ்சு ரூபா இருக்குது பேலன்ஸ். ம் ம் நான் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வாங்கியிருக்கேன், பத்து ரூபாய்க்கு வாங்கினேன் வாழைப்பழம். இஞ்சி இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன். கேரட் பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் தான் நான் வாங்குவேன். ஏன்னா டைம் வந்து ரொம்ப காலையில் சீக்கிரமாக செய்கிறனால தம்பி என் கூடயே எழுந்திரிச்சிருவான். அதனால சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி என்னால் டக்கு டக்குன்னு செய்ய முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயமே வாங்கிக்கிட்டேன். பெரிய வெங்காயம் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வாங்கியிருக்கிறேன். தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை அவரைக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அவரைக்காய், பட்டை அவரைக்காய் தான், அவரைக்காய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னது இப்போ தானே சொன்னேன், பூசணிக்காய் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் முள்ளங்கி வாங்கியிருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு, இது கொத்தமல்லி, மல்லித்தழையும் கொத்தமல்லியும் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பொட்டுக்கடலை போட்டு கொடுத்துருக்கேன். பீட்ரூட் வாங்கியிருக்கேன். இதில் ஒன்றும் இல்லை, சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சேன். வீடியோ ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நான் வாங்க ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்தோன்னே இனிமேல் நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு இடத்துல வச்சு ஸ்டிச் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பஜ்ஜி, போண்டா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடை, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். தம்பி பார்த்திங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே விளாண்டுட்டு இருக்கான். அங்கங்கேயும் இழுத்து போட்டாங்க கச கசன்னு. இன்னும் இப்போ எடுத்து வச்சுட்டு எல்லாம் வீடெல்லாம் பெருக்கணும். இப்போ எல்லாம் பெருக்கணும். என்னம்மா வேணும்? பாப்பா பார்த்திங்கன்னா இப்படி தான் சும்மாவே அழுவாங்க. சரிந்தா ஜோஜிம்மா, சரி அழுவாத எங்கள் வீடு. அப்புறம் பருப்பு ஐட்டம். பருப்பு ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் பார்த்திங்கன்னா அப்பளம் வாங்கியிருக்கேன். பத்து ரூபா அப்பளம் பாக்கெட்டு. அதுக்கப்புறம் சோயா மீன் மேக்கர்னு சொல்லுவாங்கள்ல, சோயா பீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வாங்கியிருக்கேன். அது என்ன பேர் தெரில எனக்கு. அப்புறம் சீரக பாக்கெட் ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன், பத்து ரூபா தான். அதுக்கப்புறம் தாளிக்கிற பருப்பு. அப்புறம் இதுனா பெருங்காய டப்பா பத்து ரூபாவில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தனியா மல்லி விதை அது பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அது இருபது ரூபா. தனியா பார்த்திங்கன்னா இருபது ரூபா. வெந்தயமும் இருபது ரூபா. வெந்தயம் வாங்கியிருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கின சந்தை செலவு. இதுவே நானூறுரூவா. நானூறுரூவாய்க்கு பதினஞ்சு ரூபா மீதி. அந்த பதினஞ்சு ரூபா எனக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக யாமினி Riya ராஜ்குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.